ஹாய் நண்பா நண்பி, கோவில்ல இருக்கிற விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப புனிதமான விஷயம். ஆனா காலையில மட்டும்தான் அபிஷேகம் செய்யணுமா, மாலையில செய்யலாமா? வாங்க பார்க்கலாம். கோவில்ல அபிஷேகம், அலங்காரம் எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு. மாலையில அபிஷேகம் செய்யறதுக்கான விதியை பத்தி நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது? இறைவனுக்கு செய்யும் யோக வேள்விகளைக் கொண்டு அபிஷேகத்திற்கான காலத்தை நிர்ணயம் செய்து கொள்ளவும். ஆமா, ஒரு கோவில்ல இறைவனுக்கு செய்யப்படுற யோக வேள்விகள் அல்லது விசேஷ பூஜைகளை பொறுத்து அபிஷேகம் செய்யற நேரத்தை முடிவு செஞ்சுக்கலாம். பொதுவா சில கோவில்கள்ல இறைவனுடைய திருக்கல்யாணம் அல்லது விசேஷ உற்சவங்கள் நடக்கும்போது மாலையில கூட அபிஷேகம் செய்வாங்க. ஆனா ஒவ்வொரு கோவிலுக்கும் அங்க நடக்கும் பூஜை முறைகள் வேற வேற இருக்கும். அதனால அபிஷேக நேரத்தை தெரிஞ்சுக்க நீங்க அந்த கோவிலோட குருக்களை இல்லைன்னா அர்ச்சகர்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கணும். அபிஷேக நேரத்தை தெரிஞ்சுக்க கோவில் அர்ச்சகரை கேளுங்க. உங்க பக்திக்கு காலம் இல்லை. இந்த தகவல் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சக்தி சிவனேன்னு சொல்லுங்க. நன்றி.